ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி விழா melmaruvathur ஆதிபராசக்தி அன்னையின் அருளாணையின் படியும் ஆன்மீக குரு தவத்திரு அடிகளார் அவர்களின் அருள் ஆசியுடன்
21 செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை முதல் 2 அக்டோபர் வியாழக்கிழமை வரை சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரி விழாவில் ஒவ்வொரு நாளும் காலை சிறப்பு காப்பு அலங்காரமும் மற்றும் மாலை 4 மணிக்கு மேல் சிறப்பு வழிபாடு, சிறப்பு குங்கும அர்ச்சனை, அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும்.
நவராத்திரி சிறப்பு காப்பு அலங்காரங்களில் பங்கு பெற விரும்புகின்ற பக்தர்கள் சக்தி பீட நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சக்தி.